புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வியாசை சீரடி சாய்பாபா கோவில் மூன்றாம் ஆண்டு ஸ்ரீராமநவமி சாய்பாபா ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவில் அறங்காவலர் சாயியம் சக்கரபாணி தலைமையில் குழந்தை பாக்கியம் வேண்டி சந்தான கோபால ஓமம் நடைபெற்றது. இதில் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதிகள் பலர் விழாவில் கலந்து கொண்டனர்.
சாய்ராம். என் பேர் சாய் சக்கரபாணி. வியாசை சீரடி சாய்பாபா ஆலயம். இது மூணாம் ஆண்டு பாபாவுடைய ஜெயந்தியாக இந்த ராமநவமி முன்னிட்டு சிறப்பான முறையில் இந்த ஏகசாலை நடக்கிறது. இந்த தொட்டில் பாபாவை வேண்டிக்கிட்டு, நமது வியாசை சீரடி சாய்பாபா வேண்டிக்கிட்டு இந்த தொட்டிலில் பொம்மை போட்டாங்கன்னா பாபாக்கிட்ட எனக்கு குழந்தை இல்லை, 3 வருஷம் குழந்தை இல்லை, 4 வருஷம் குழந்தை இல்லை, 5 வருஷம் குழந்தை இல்லை கேட்டவங்களுக்கெல்லாம் இதுவரையும் 2 வருஷம் போட்டு 23 குழந்தை பிறந்திருக்கு சாய்ராம். இது மூணாவது வருஷம். இப்போது 21 பேர் ஒரே டைமில் போட்டுக்கிறாங்க. ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பாபா அவங்களுக்கு 5 மாதத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி கொடுப்பார். அவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் பாபா என்று முழு நம்பிக்கையோடு இந்த பாபாவுக்கு நான் வியாசை சீரடி சாய்பாபான்னு பேர் வச்சிட்டேன். ஆனால் இவர் வந்து அதிசய சாய்பாபா. என்ன வரம் கேட்டாலும் அள்ளி கொடுக்குறவர் அவர். இதுவரையும் இங்கே வந்து நான் கேட்டு எனக்கே நானே ஒரு அவருக்கு சாட்சி தான். இங்கே உள்ள நிறைய பேருங்களை நீங்களே கேட்டு பாருங்க, என்ன வேண்டுறீங்களோ என்ன வேண்டுமோ அது வந்து உடனே கிடைக்கும். இந்த ஹோமத்தில் வந்து இந்த பாபா கிட்ட இது போல ஒரு படிவத்தில் ஓம் சாய்ராமன் எழுதி அவங்களுடைய பண கஷ்டம், குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லை, கல்யாண தடை, பணம் பிரச்சனை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்க அப்படின்னு சொல்லி ஓம் சாய்ராமன் எழுதி போட்டாவே போதும். அடுத்து அவங்களுக்கு ஒரு 3 மாதத்துல 5 மாதத்துக்குள்ளே எல்லாமே பூர்த்தி ஆகிடும். அதே போல் இந்த பொம்மை போட்டு இந்த மூஞ்சியில் கட்டி பொம்மை போட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும் சாய்ராம். பாபா கிட்ட வந்தால் இந்த பீலி சூனியம் மந்திரம் கிந்திரம் இதெல்லாம் எதுவுமே செல்லுபடி ஆகாது. உண்மையாக நம்பி வந்தவங்களுக்கு பாபா கைவிட மாட்டார் சாய்ராம். நாளை காலையில் 6ஆம் தேதி, 4ஆம் மாதம் 6ஆம் தேதி நாளைக்கு
இல்லை, நீங்கள் அங்கே போய் நில்லுங்க.
ஓம் சாய்ராம்.
அவர் கை பிடிக்கிறாரா? அவர் கை பிடிக்கிறாரா? ரெண்டாவது வராரு பாரு.
ஓம்.